18 புராணங்களில் ஒன்றுதான் கருட புராணம். ஆனால் மற்ற புராணங்களை வாசிப்பது போல் கருட புராணத்தை அனைவரும் வீட்டில் வாசிப்பதில்லை. ஆனால் துக்க வீட்டில் அதை வாசிக்கும் வழக்கம் இருக்கிறது. சாதாரண நாள்களில் கருட புராணத்தை வீட்டில் வைத்திருந்தாலோ அல்லது அதை வாசித்தாலோ நிச்சயம் கெடுதல் நிகழும் என்கிற நம்பிக்கை பலரிடம் உள்ளது. இந்த நம்பிக்கை உண்மையா என்று தெரிந்து கொள்ளும் முன்பாக, இதுவரை நீங்கள் தினம் தினம் திருநாளே சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். கருட புராணம் என்பது ஓர் ஆன்மா இறக்கும் தருணத்திலிருந்து யமலோகம் சென்று அடையும் வரையிலான ஓர் ஆண்டு பயணத்தை விவரிக்கும் நூல். மேலும் இந்த பயணத்தில் இறந்தவரின் ஆன்மா எப்படிப்பட்ட சிக்கல்களை சந்திக்கும் என்பதையும், கடைசியில் யமலோகத்தில் அதற்கு வழங்கப்படும் தண்டனை என்னென்ன என்பதையும் விளக்கும். இப்போது கருட புராணத்தை வீட்டில் படிக்கலாமா என்பதுதான் அனைவரின் மனத்திலும் உள்ள கேள்வி. அதற்கு சாஸ்திரம் அறிந்த அறிஞர்கள் சொல்லும் பதில் இதுதான். உடலை பிரிந்த ஜீவனின் செயல்பாட்டை விளக்கும் நூல் கருட புராணம். அதாவது கருட பகவானின் கேள்விகளுக்கு மகா விஷ்ணு பதில் அளிப்பதாக உள்ளது. பொதுவாக ஈமச் சடங்குகளின் போது கருட புராணம் படிக்கப்படும். ஈமச் சடங்குகளில் ஈடுபடுபவரின் மனம் இறந்து போன, அதாவது உடலை விட்டு பிரிந்த ஜீவனின் கதியை தெரிந்து கொள்ள இயங்கும். அந்த தருணத்தில் கருட புராணம் படிக்கப்படும்போது ஜீவனின் கதி என்ன என்பதை தெளிவாக அறிந்து ஏங்கிய மனம் நிம்மதியடையும். தவிர இந்த தருணத்தில் மற்ற விஷயங்களில் இருந்து விடுபட்டு ஒரே விஷயத்தில் லயித்திருக்கும் மனம் கருட புராணத்தின் சாரத்தை, அதன் கருத்துக்களை உன்னிப்பாக கவனித்து உள்வாங்கிக் கொள்ளும். இதனால் கருட புராணம் படித்த அல்லது கேட்ட பலன் முழுமையாக கிடைக்கும். இப்படி படித்தே பழக்கப்பட்ட மனம் மற்ற நாட்களில் படிக்கக் கூடாது என்று தானாகவே ஒரு சட்டத்தை வகுத்துக் கொண்டது. இறந்த வீட்டில் படிப்பதை மற்ற இடங்களில் படிக்கும்போது ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடுமோ என்று ஒருவித நெருடல் நேரிடுகிறது. ஆக மனம்தான் எல்லாவற்றுக்கும் காரணம். கருட புராணத்தை வீட்டில் வைத்து படிக்கக்கூடாது என்பது அறியாமையில் விளைந்தது என்றே சொல்ல வேண்டும். கருட புராணத்தை ஒப்புக்கு படிக்கக்கூடாது. அதை படிக்கும் வேளையில் மனநெருடலால் கவனம் சிதறக்கூடாது. இறந்த வீட்டில் படிக்கும்போது எவரது மனமும் நெருடலை சந்திக்காது. கவனம் முழுவதும் அதில் லயித்திருக்கும். சாதாரண நாள்களிலும் பகவான் விஷ்ணு அளித்த புராணம் என்கிற தெளிவு இருந்தால் வீட்டிலும் நாம் கருட புராணத்தை படிக்கலாம்.